சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிமையாக அமைய வேண்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். ந நல்ல உறவுகளே, நல்ல குடும்பத்தை பார்த்துக்காங்க. அன்பு உறவுகளே, வாகனத்தில் போகும்போது கண்டிப்பாக தலைக்கவசம் அணிஞ்சு போங்க. நாலு சக்கர வாகனத்தில் போகும்போது சீட் பெல்ட் அணிஞ்சு போங்க. அன்பு சொந்தங்களே, மெதுவாக போங்க, நாற்பதில் போங்க. நம்ம பசங்களாம் டர்ரு புரு டர்ருபுன்னு முறுக்கிட்டு வேகமாக போகிறீங்க, வேண்டாம். கண்டிப்பாக தலைக்கவசம் அணிஞ்சு சீட் பெல்ட்டு போட்டுக்காங்க. பெல்ட்டு போடாத போகாதீங்க, பெல்ட்டு போட்டு போங்க. அன்பு சொந்தங்களே, இந்த பொழுது இனிமையாக அமையட்டும். அன்புறவுகளே, பட்டிக்காட்டிலேருந்து பட்டணத்துக்கு போகும்போது உங்கள் ஆதரவு பணம் நிறைய எடுத்துகிட்டு போயிடாதீங்க. கண்டிப்பாக ஜிபே ஜிபே யூபியில் அப்புறம் பேடிஎம் இதெல்லாம் நிறைய இருக்குது. சேஃப்டியாக போங்க. இப்போ பட்டணத்தில் கூட்டங்கள் நெரிசல்கள் அதிகமாக இருக்குது. ஜவுளி கடையில், துணிக்கடையில், இந்த மாதிரி கடையில் அதிகமாக இருக்குது. சேஃப்டியாக போங்க. மழை காலம் குடை எடுத்துக்காங்க. இது மாதிரி நிறைய உறவுகளே நிறையா அப்படி போயிட்டு வாங்க. அன்பு சொந்தங்களே, இந்த பொழுது இனிமையாக அமையட்டும். இத்தோடு இந்த நே முடிக்கிற அன்பு சொந்தங்களே.